Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோடோட ப்ரோமோல இப்ப விஜய்க்கு காவேரி கன்சீவா இருக்கிற விஷயம் தெரிஞ்சு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. விஜயோட எல்லா பிரச்சனைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு முடிவு கிடைக்க போகுது. காவேரி கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் எப்படி காவேரியை கழட்டி விட முடியும்? சோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே, அதாவது விஜயை தவிர மத்த எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கும். சோ இப்ப நம்ம விஜய் காவேரி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா, ஒருவேளை நீ என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரியறதுக்கு முன்னாடியே நீ குழந்தை உண்டாயிருக்கிற விஷயத்த சொல்லணும்னா எப்படி சொல்லியிருப்ப அப்படின்னு விஜய் காவேரி கிட்ட கேட்க, காவேரி விஜயோட கையை பிடிச்சி தன்னோட வயித்துல வைக்கிறாங்க. சோ இப்படிதான் வந்து நான் என்னோட இதை வெளிப்படுத்தி இருப்பேன் அப்படின்னு நம்ம kaveri vijay கிட்ட ரொமான்டிக்கா சொல்றாப்ல. இந்த சீனே ரொம்பவுமே சூப்பரா இருக்குது. சோ இதுக்கப்புறம் விஜய் என்ன செய்ய போறாரு? சோ இப்ப இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா காவேரியோட குடும்பத்துக்கும் தெரிஞ்சதுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.